ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
டெலிபிக்கி டெலிபி டெலிபிக்கி டெலிகலாம்
சமசங்கோஜ ஜெகநாத் ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଛନ୍ତି ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு கீரை வந்திருக்கு.
କାଳୁ
அது கீரை என்னன்னு எனக்கே தெரியல. நான் உங்ககிட்ட அதை வந்து பேக் கேமராவில் காட்டுறேன். தயவு செஞ்சு என்னை மட்டும் கழுவி ஊற்றக்கூடாது. ஏன்னா மாமியார் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க நேற்று நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கு அப்படியெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. கீரை பறிச்சுட்டு வந்திருக்காங்க. அது என்ன கீரை எனக்கு எனக்கு சத்தியமாக தெரியல. நீங்களே பாருங்கள். எனக்கும் ஐடியாவே இல்லை, அது கீரையா இல்லை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இதுதான் கீரை, இது வந்து கொஞ்சம் புளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அதை எப்படி சமையல் செய்கிறாங்க, எப்படி அதை கீரையாட்டும் எப்படி உருவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி பையனும் இருக்காங்க பாருங்கள். நான் பேக் கேமராவில் உங்ககிட்ட காட்டுறேன். அது கீரையா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள், அது கீரையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
କୋଉଠି
ମୋର କେମିତି
இதுதான் கீரை. இது கீரையா இல்லை என்னன்னு எனக்கே தெரியல.
ଗିରି ଗିରି
புளிக்குன்னு சொல்கிறாங்க. இது சாப்பிட்லாமா என்ன ஏதுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ମୁଁ ପାଟିନି
இங்கே பாருங்கள்,
ପଟରୁ ଗୋଟେ ଗୋଟେ ପାଟରୁ
இங்கே பாருங்கள், ஒரு இலை இருக்குது. அதை க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்க என்ன அப்படின்னு கேட்குறான். பாருங்க, இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் எடுத்து போடுறான்ட்டு.
ଏଠି ଗୋଟେ ଏଠି
தானா ஹாய் கோஹா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
କହିଦେ।
இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பாரு.
ସାଡ଼େ ସାଡ଼େ କହିଦେ, ସାଡ଼େ କହିଦେଇକିରି ଆଡ଼େ
எயிட்டா அண்ணா
No.
பார்க்க மாட்டானா இன்னைக்கு என்னன்னு தெரியலையே. ஜெகதீஷ், ஏ ஜெகதீஷ், ஆ ஆ ஆபா ஆபா ஆபே.
Tap, tap, tap.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தமிழ்நாட்டில் வந்து மாமியாருக்கு எப்படி பிடிச்சிருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து வெளியில் போகிறது வந்து அவங்களுக்கு பிடிக்கும். பட் வீட்டுக்குள்ளே இருக்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. நல்லா இருக்குன்னு தான் என்கிட்டயும் சொன்னாங்க. பட் என்ன ஏதுன்னு அவங்களோட இது ஒப்பீனியன் வந்து நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப ஹாப்பியாகிற மாதிரியும் சொல்லலை. எனக்கு போக விருப்பம் இல்லை, சும்மா போகணும்னு தோணுச்சு போனேன் அப்படின்ற மாதிரி தான் மேலோட்டமாக சொன்னாங்க.
ଗୋଡ଼ ଗୋଡ଼ ଫାଳି ଦିଅନ୍ତି ତଳେ ବସୁନୁ।
அது வந்து கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களையும் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள பா எல்லாத்தையும் எல்லா இடத்தையும் சுற்ற வைக்கணும் தான் என்னோடய ஆசை. பட் அவங்க இந்த மாதிரி சொன்னது கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு, அவ்வளோதான். மற்றபடி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இடம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ட்ரெயினில் வரும்போது கூட எப்போ தான் வீடு வருமோ அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு இங்கே இந்த மாதிரி வெளில வர்றது பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே விடுங்க, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அதை தானே சொல்ல முடியும். ஓகே, கீரை வந்து பொரியல் பண்ணுறதுக்காக க்ளீன் பண்ணிட்டுருக்கோம். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி பொரியல் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், அதுக்கப்புறம் வந்து நாட்டு அவரைக்காய், கீரை இதை வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிட்டு இப்போ கட் பண்ணுவாங்க. என்ன தெரில, இந்த கீரையில் மட்டும் நாட்டு அவரைக்காய் போடுவாங்க போல இருக்குது. ஒடியாவில் வந்து சிம்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பூஜையும் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. அண்ணா தூங்கிட்டுருக்காரு ஃபோன் பார்த்துக்கிட்டு. இல்லை போ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கீரை குட்டி பையன் ஏற்றுட்டு வந்திருக்கான். இங்கே பாருங்கள், வானலில் ஆயில் ஊற்றாச்சு. கட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து இப்போது இது பண்ணிடலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்காக அந்த சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், கருப்பு சீரகம், இந்த மாதிரி நிறையா அஞ்சு வகையான இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு இது கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் தான் கீரை போடணுமா. முதல்ல நம்ம இதை வந்து போட்டுட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இது வந்து தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா கீரை வந்து சீக்கிரமாக வெந்துருமாமா. அதனால் இதுக்குள்ள லாஸ்ட்டாக வந்து பூண்டு இடித்து போடணும். நம்ம அதுக்காக பூண்டை வந்து இது வேகிறதுக்குள்ளே பூண்டை வந்து உரித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இந்த டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறாங்க கீரை பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், குக் ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த கீரையை எடுத்து நம்ம இதில் போட்டலாம். இந்த பக்கம் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் வச்சுருக்கேன், குழம்புக்காக. பாருங்கள், பருப்பு குழம்புக்காக. இது வந்து புளிப்பாக இருக்கும்னு சொன்னாங்க மாமியார். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் எப்படி மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக க்ரீனாக இருந்துச்சா, கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீரையே காணாமல் போயிடுது கொஞ்ச நேரத்தில். இது என்ன கீரைன்னு தெரியலையே. இதோ கீரை வந்து இந்த கலரில் இருந்துச்சு. ஓகேங்களா, இது வந்து வேற கீரை. பார்க்கலாம், சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு போட்டுலாம்.
பூண்டு போட்டுட்டு நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு போட்டாச்சு. பூண்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்தாச்சு. கொஞ்சம் இது வந்து பாருங்கள், ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கீரையே இப்படி தான் இருக்குமா, என்ன பண்ணுறது? ஓகே, இந்த கீரை பொரியல் ஆகட்டும். இங்கே பாருங்கள், குழம்பு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணி சாப்பாடு, சுடு சாப்பாடு ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இன்றைக்கி என்ன சமையல் வேலை முடிஞ்சு போச்சு. இது மட்டும். ஹாய் my families, நேற்று வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி தான் நான் அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த கீழே வந்து அந்த கீரை வந்து குமுட்டியா கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒடியாவில் குமுட்டி சாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படின்னா சில ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா வீடியோஸ் வந்து அதில் வராது. அந்த மாதிரி தான் ஆகிட்டு வீடியோவே வராமல் போயிடுச்சு. ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு. என்னடா இது சாப்பிடும்போது வீடியோ எடுத்துமே வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்னை மன்னிச்சிக்கோங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் கொஞ்சமாக தான் எடுத்து விட்டு வந்து சாப்பிட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு நாள் அதை வச்சு நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். கொஞ்சமாக ஒரு நாள் எல்லோரும் சாப்பிட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் முந்தா நேற்று வந்து இன்னுமே அதிகமாகவே செஞ்சுருந்தோம். ஓகே, உங்களுக்கு வந்து அது எப்படி இருந்துச்சு, அதை கீரையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். தமிழில் என்ன கீரை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது ஒடியாவில் வந்து கும்மட்டி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நைட் வந்து லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நானும் சரண்யா அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து லைவ் வரலான்னு இருக்கேன். நிறைய பேர் அதான் கேட்டுருந்தீங்க, சரண்யா அக்கா நீங்களும் லைவ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி நைட்டு எட்டு இல்லைன்னா ஒம்பது மணிக்குள்ளே நாங்கள் வந்து லைவ் வரோம். கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் லைவுக்கு வாங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. ரொம்ப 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 நன்றி. Thank you thank you. Okay, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.